திருப்பூர் அணிக்கு எதிரான டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது.
ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் நம்ம ஊரு நம்ம கிரிக்கெட்.
எட்டு அணிகள் பங்கேற்றுள்ள T N P L twenty over cricket போட்டிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கோவையில் நேற்று நடைபெற்ற பதினாறாவது லீக் போட்டியில் திருப்பூர் தமிழன்ஸ் அணியும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியும் மோதின. ஆரம்பத்தில் மழை குறுக்கிட்டதால் போட்டி பதிமூன்று ஓவர்களாக குறைக்கப்பட்டது. டாஸ் வென்ற திண்டுக்கல் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய திருப்பூர் அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எட்டு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் திண்டுக்கல் அணி களமிறங்கியது. அதிரடியாக விளையாடிய அந்த அணி பதினொன்று புள்ளி ஐந்து ஓவர்களில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினோரு ரன்கள் குவித்தது. இதனால் திருப்பூர் அணியை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி திண்டுக்கல் அணி அபார வெற்றி பெற்றது.